ஓம் முருகாசரணம். முருகபெருமானின் அருளாற்றல் பெற்ற மருத்துவர் ஆர் நந்தகுமார், பாடல் ஆசிரியர் ஈரோடு அவர்களின் முத்தான வரிகளில் முருகன் எழுதும் கவிதை அதை மொழியச் சிந்தும் அமுதை, பருக பொங்கும் இனிமை அதில் பரவ வேண்டும் வலிமை. முருகன் எழுதும் கவிதை அதை மொழியச் சிந்தும் அமுதை, பருக பொங்கும் இனிமை அதில் பரவ வேண்டும் வலிமை. அருளிருக்கும் பொருளிருக்கும் அதனில் கோடி மகிமை, அகமினிக்கும் சுவை இருக்கும் அறிய வேண்டும் பொறுமை. அருளிருக்கும் பொருளிருக்கும் அதனில் கோடி மகிமை, அகமினிக்கும் சுவை இருக்கும் அறிய வேண்டும் பொறுமை. வரம் இருக்கும் வழி இருக்கும் விழிகள் தேட குகனை, தர இருக்கும் கரம் இருக்கும் தணிகை நாதன் புதுமை. முருகன் எழுதும் கவிதை அதை மொழியச் சிந்தும் அமுதை. எழுதி வைத்த இடமெதுவோ யார் அறிவார் அதனை, இருக்குமிடம் அறிந்திடவே தேடிடுவோம் மனதை. எழுதி வைத்த இடம் எதுவோ யார் அறிவார் அதனை, இருக்குமிடம் அறிந்திடவே தேடிடுவோம் மனதை. பழுத்து விட்ட மனதினிலே பாலகனார் வரவை, அறிந்திடுவோம் புரிந்திடுவோம் ஆரணவன் அமுதை. பழுத்த விட்ட மனதினிலே பாலகனார் வரவை, அறிந்திடுவோம் புரிந்திடுவோம் ஆரணவன் அமுதை. ஆள வந்தான் ஆசி தந்தான் வாழ வைத்தான் மனசை, நீள வைத்தான் நீதி வைத்தான் நெறியுடைய உலகை. ஆள வந்தான் ஆசி தந்தான் வாழ வைத்தான் மனதை, நீள வைத்தான் நீதி வைத்தான் நெறியுடைய உலகை. முருகன் எழுதும் கவிதை அதை மொழியச் சிந்தும் அமுதை, பருக பொங்கும் இனிமை அதில் பரவ வேண்டும் வலிமை, அதில் பரவ வேண்டும் வலிமை.